Good morning children, welcome back. Already ரெண்டு பகுதிகள் பார்த்துட்டோம். அணைவு வேதியியலில் பகுதி 1ல் என்ன பார்த்தோம்னா, இரட்டை உப்புனா என்ன, அணைவு உப்புனா என்ன, அதுக்குரிய வேறுபாடுகள் என்னென்ன, அதே போல் அணைவு வேதியியலில் காணப்படக்கூடிய கலைச்சொற்கள் என்னென்ன, அதெல்லாம் பார்த்தோம். பகுதி 2ல் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அணைவு சேர்மங்களை எப்படி பெயர் கொடுக்கறது அதை பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அணைவு சேர்மத்தில் காணப்படக்கூடிய மாற்றியங்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். முதல் பகுதி, இரண்டாம் பகுதி, இது ரெண்டையும் பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ரெண்டுக்குரிய லிங்க்கை கொடுத்துருக்கேன். அதே போல் எல்லாரும் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ரெண்டு பகுதியும் பார்த்துக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் வேணுன்றவங்களுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் உங்களுக்கு மற்ற பாடங்களுக்குரிய வீடியோஸும் உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோஸ் என்னென்ன வீடியோஸ் இருக்குது, அதே போல் என்ன புதுசாக அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு வந்துடும். அதனால் மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாற்றியம் அப்படின்னா என்ன? ஏற்கனவே இதை வந்து நம்ம 11th படிச்சிருப்போம், 10th படிச்சிருப்பீங்க. ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு இருக்கும், ஆனால் வேறுபட்ட இயற்பியல் மற்றும் வேதி பண்புகள் பெற்றிருக்கக்கூடிய சேர்மங்களுக்கு என்னன்னு சொல்லுவோம்னா மாற்றியங்கள்னு சொல்லுவோம். இங்கே அணைவு சேர்மத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு இருக்கும். நமக்கு மைய உலோக அயனினா என்னன்னு தெரியும், ஈனிகள்னா என்னன்னு தெரியும். மைய உலோக அயனியை சுற்றி இருக்கிறது ஈனிகள். அந்த ஈனிகள் புறவெளியில் வெவ்வேறு இடங்கள்ல அமையிறதுனால அந்த சேர்மத்தினுடைய இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளில் மாற்றம் ஏற்படுது. அந்த மாற்றம் வரக்கூடிய சேர்மங்களுக்கு பேர் என்னன்னு சொல்கிறோம்னா மாற்றியங்கள். இந்த மாற்றியங்கள் எப்படி வகைப்படுத்துகிறோம் அப்படின்னா, முதல்ல ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். கட்டமைப்பு மாற்றியங்கள், புறவெளி மாற்றியங்கள். கட்டமைப்பு மாற்றியங்கள் அப்படிங்கிறது எதனால் வருது அப்படின்னா, அந்த அணைவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணுக்களுக்கிடையேயான பிணைப்புகளில் மாற்றம் ஏற்படுறதுனால வரதான் கட்டமைப்பு மாற்றியங்கள். இந்த கட்டமைப்பு மாற்றியங்களை நம்ம நாலு வகையாக பிரிக்கலாம். அயனியாதல் மாற்றியங்கள், கரைப்பானேற்ற மாற்றியங்கள், இணைப்பு மாற்றியங்கள், அணைவு மாற்றியங்கள். இப்படி நான்காக பிரிக்கிறோம். புறவெளி மாற்றியம் அப்படிங்கிறது என்னன்னா, புறவெளியில முப்பரிமாண அமைப்பில் ஈனிகள் அமைஞ்சிருக்கக்கூடிய விதத்தில் மாற்றம் ஏற்படுறதுனால வர்றது புறவெளி மாற்றியம். இதை ரெண்டாக பிரிக்கிறோம், வடிவ மாற்றியம், ஒளியியல் மாற்றியம்.
மாற்றியங்களை ரெண்டு வகையாக பிரித்தோம். கட்டமைப்பு மாற்றியங்கள், புறவெளி மாற்றியங்கள். கட்டமைப்பு மாற்றியங்கள்னால் என்ன அப்படின்னு சொன்னோம். ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு, ஆனால் அந்த அணைவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணுக்களுக்கிடையேயான பிணைப்புகள் மாறுறதுனால வரக்கூடியது கட்டமைப்பு மாற்றியம்னு சொன்னோம். அந்த கட்டமைப்பு மாற்றியத்தை எத்தனை வகையாக பிரித்தோம்னா 4 வகையாக பிரித்தோம். அதில் முதல் வகை இணைப்பு மாற்றியம். இணைப்பு மாற்றியம் அப்படின்னா லிங்கேஜ் ஐசோமெரிசம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஈனிகளை பல்வேறு வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு. அதில் ஒன்று வந்து இருவழி பிணைப்புறும் ஈனி. இருவழி பிணைப்புறும் ஈனினா ஒரே ஈனி தான், அது இரண்டு தனிமங்கள் வழியாக மைய உலோக அயனியோட பிணைப்பு ஏற்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்க நைட்ரோ NO2வில் நைட்ரஜன் அந்த மைய உலோக அயனியோட ஒரு பிணைப்பு ஏற்படுத்தலாம். அல்லது அதே நைட்ரஜனை விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் மைய உலோக அயனியோட பிணைப்பு ஏற்படுத்தலாம். இங்கே டயக்ராம்லேயே பார்த்தா தெரியும், கொபால்ட் கூட நைட்ரஜன் நேரடியாக தொடர்பில் இருக்குது. ரெண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னா கொபால்ட் கூட ONO அப்படி பிணைஞ்சிருக்கு. ஸோ இருவழி பிணைப்புறும் ஈனியில் இரண்டு வழங்கி அணுக்கள் இருக்கும். அந்த இரண்டு வழங்கி அணுக்களும் தனித்தனியாக பிணைப்பு ஏற்படுத்துறதுனால இரண்டு வகையான பண்புகள் இருக்கக்கூடிய இரண்டு மூலக்கூறுகள் உருவாகுது. இந்த மாதிரி வரக்கூடிய மாற்றியங்களுக்கு பேர் இணைப்பு மாற்றியங்கள். அணைவு மாற்றியம் ரெண்டாவது வகை மாற்றியத்துக்கு பேர் அணைவு மாற்றியம். முதல் வகை இணைப்பு மாற்றியம், ரெண்டாவது அணைவு மாற்றியங்கள். அந்த பெயர்லேயே அணைவு மாற்றியம் அப்படின்னு இருக்கு. நேர் அயனியும் எதிரயனியும் இரண்டும் அணைவு அயனிகளாக இருந்ததுன்னா, எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் காமிச்சிருக்கோம். யூஸ்வலாக ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டும் ஒரு எளிய அயனியும் இருக்கும். இந்த அணைவு மாற்றியங்களை பொறுத்த வரைக்கும் நேரயனியும் அணைவாக இருக்கும், எதிரயனியும் அணைவாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த எடுத்துக்காட்டை வச்சே பார்த்துக்கோங்க. முதல் எடுத்துக்காட்டில் CONH3 6 times தனியாக இருக்குது, CrCN6 தனியாக இருக்குது. அதுவே இடம் மாறி இருக்குது, குரோமியம் அமோனியாவோடையும் கொபால்ட் வந்து சயனைடோட ரெண்டாவது பிக்சரில் போயிடுச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அணைவு சேர்மங்கள் இருக்கக்கூடிய நேரயனி எதிரயனி ரெண்டுமே அணைவாக இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஈனிகள் நேரயனிக்கும் எதிரயனிக்கும் இடையில பரிமாற்றம் அடையிறதுனால உருவாகிறதுக்கு பேர் அணைவு மாற்றியம். அதே போல் கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு, CrNH3 5 times CN, CONH3 CN5 அப்படின்னு ஃபஸ்ட்டு இருக்குது. அதில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த NH3 5 times CNோட cobalt வந்துருச்சு, CN5 NH3யோட குரோமியம் போயிடுச்சு. அப்போது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஈனிகள் மாறுறதுனால நேரணைவு எதிர் அணைவுக்கு இடையில ஈனிகள் இடம்பெயர்வதனால் ஏற்படக்கூடிய மாற்றியம் அணைவு மாற்றியம்.
கட்டமைப்பு மாற்றியத்தில் மூன்றாவது வகை மாற்றியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனியாதல் மாற்றியம். இந்த பேர்லேயே இருக்குது அயனிகளாக மாற்றக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு. இங்கே ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம். அதாவது ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு தான், PtEN2Cl2Br2. இதில் பார்த்தீங்கன்னா முதல் எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா Br2 அந்த அணைவுக்கு வெளியில் இருக்குது. ரெண்டாவது எடுத்துக்காட்டில் பாருங்கள், Br2 மேலே கீழே வந்துடுச்சு, Cl2 வெளியில் போயிடுச்சு. அப்போது முதல் அணைவில் எளிய அயனியாக புரோமின் இருக்குது, ரெண்டாவது எடுத்துக்காட்டில் குளோரின் எளிய அயனியாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு எளிய அயனியே ஈனியாக செயல்படும் தன்மை பெற்றிருந்தா அப்போ உருவாகக்கூடிய மாற்றியத்துக்கு பேர் அயனியாதல் மாற்றியம். எளிய அயனியே என்னவா செயல்படுது? ஈனியாக செயல்படும் தன்மையோடு இருந்ததுன்னா அப்போ உருவாகக்கூடிய மாற்றியத்திற்கு பேர் அயனியாதல் மாற்றியம். இந்த அயனியாதல் மாற்றியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்னா நம்ம இங்கே ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அதே PtEN2Cl2Br2 அதே மூலக்கூறு வாய்ப்பாடு. முதல் எடுத்துக்காட்டில் புரோமின் வந்து வெளியில் இருக்குது, அதாவது அணைவுக்கு வெளியில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எளிய அயனியாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா சில்வர் நைட்ரேட் சேர்த்தணும் அப்படின்னா மஞ்சள் நிற வீழ்படிவு உண்டாக்கும். ஏன்னா சில்வர் புரோமைடு வீழ்படிவாகுது. ரெண்டாவது எடுத்துக்காட்டில் என்ன பண்ணோம்னா குளோரின் வெளியில் இருக்குது, குளோரைடு அயனி வெளியில் இருக்குது. PtN2Br2ங்கிறது அணைவுக்குள்ளே போயிடுச்சு, Cl2 வெளியில் இருக்குது. அப்போது அது கூட சில்வர் நைட்ரேட் சேர்க்கும் பொழுது நமக்கு அடர் வெண்ணிற வீழ்படிவு உண்டாகுது. அப்போது குளோரைடும் புரோமைடும் ரெண்டுமே எளிய அயனியாக இருக்கிறது, ஈனிகளாகவும் மாறக்கூடிய தன்மையோடு இருக்கிறதுனால இதுக்கு என்ன பேருன்னு சொல்கிறோன்னா we call it as அயனியாதல் மாற்றியம்னு சொல்கிறோம். இதுலேயே மற்ற எடுத்துக்காட்டுகளும் இங்கே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. கரைப்பானேற்ற மாற்றியம் அப்படிங்கிறது நான்காவது வகையான மாற்றியம். கட்டமைப்பு மாற்றியத்தில் நான்காவது வகை என்னென்னா கரைப்பானேற்ற மாற்றியம். அந்த பேர்லேயே இருக்க கரைப்பான் வந்து மாறி இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கரைப்பான் மூலக்கூறுகள் நீர், ஆல்கஹால், அமோனியா இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா ஈனிகளோட பரிமாற்றம் செய்யறதுனால உருவாகக்கூடிய மாற்றியத்திற்கு பேர் கரைப்பானேற்ற மாற்றியம். இதிலேயே நீர் மூலக்கூறு கரைப்பானாக இருந்துச்சுன்னா அந்த மாற்றியத்துக்கு பேர் நீரேற்ற மாற்றியம்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம், CrCl3 6H2O. அதில் பார்த்தீங்கன்னா 6 நீர் மூலக்கூறும் அணைவுக்குள்ளே இருக்கலாம், அல்லது 5 நீர் மூலக்கூறு உள்ளே இருக்கலாம், 4 நீர் மூலக்கூறு உள்ளே இருக்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி குளோரைடு அயனிகள் வெளியில் வந்துடும். மொத்தமாக அணைவு எண் 6னா அதுக்கு தகுந்த மாதிரி நீர் மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை மாறுது அணைவில், அணைவுக்குள்ளேயும் அணைவுக்கு வெளியிலையும். இப்போ 6 நீர் மூலக்கூறு உள்ளே இருந்துச்சுன்னா அந்த கரைசல் பார்த்திங்கன்னா ஊதா நிறமாக இருக்கும். அப்போ 3 குளோரைடு வெளியில் இருக்குது. அப்போது 3 குளோரைடு அயனி இருக்கும் பொழுது இதில் நம்ம சில்வர் நைட்ரேட் கரைசல் சேர்த்தணும் அப்படின்னா 3 சில்வர் குளோரைடை வீழ்படிவாக்கும். அதுவே CrH2O 5 times Cl Cl2H2Oவில் 2 chloride அயனி வெளியில் இருக்குது. இது வெளிர் பச்சை நிற சேர்மம். இது சில்வர் நைட்ரேட்டோட சேர்த்துனா 2 குளோரைடு அயனியை தருது. மூணாவதாக கொடுத்துருக்க எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா CrH2O 4 times Cl2 Cl2H2Oன்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அடர் பச்சை நிற சேர்மம். இதில் ஒரே ஒரு குளோரைடு இருக்கிறதுனால ஒரே ஒரு சில்வர் நைட்ரேட் சேர்க்கும்போது ஒரே ஒரு சில்வர் குளோரைடு வீழ்படிவாகும். ஸோ கரைப்பான் மூலக்கூறுகள் ஈனிகளோட பரிமாற்றம் அடைவதால் உருவாகக்கூடிய மாற்றியத்துக்கு பேர் கரைப்பானேற்ற மாற்றியங்கள். கட்டமைப்பு மாற்றியங்கள் 4 வகை பார்த்துட்டோம். அடுத்தது என்ன இருக்குன்னா புறவெளி மாற்றியங்கள். புறவெளி மாற்றியங்கள் அப்படிங்கிறது என்னன்னா இதில் அணைவு சேர்மங்களுடைய வேதி வாய்ப்பாடு ஒன்றே தான் இருக்கும். மைய உலோக அயனிக்கும் ஈனிகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிணைப்பு, அதில் இணைப்பு பார்த்திங்கன்னா புறவெளியில் முப்பரிமாண அமைப்பில் வெவ்வேறு இடங்கள் அமையிறதுனால வரக்கூடியது புறவெளி மாற்றியம். இதை ரெண்டாக பிரிக்கிறோம், வடிவ மாற்றியங்கள், ஒளிச்சுழற்சி மாற்றியங்கள். வடிவ மாற்றியம் அப்படின்னா என்ன? முப்பரிமாண புறவெளியில் ஈனிகள் வெவ்வேறு வடிவங்கள் அமையிறதுனால ஏற்படக்கூடிய மாற்றியத்திற்கு பேர் வடிவ மாற்றியங்கள். இந்த வடிவ மாற்றியங்கள் பொதுவாக எந்தெந்த சேர்மங்களில் காணப்படும் அப்படின்னு பார்த்தா எண்முகி வடிவங்கள்லையும் தலசதுர அணைவு சேர்மங்கள்லையும் இந்த வடிவ மாற்றியம் காமன். எதில் வராது அப்படின்னா நான்முகி வடிவத்தில் இந்த வடிவ மாற்றியம் வராது. நான் சொன்னேன் வடிவ மாற்றியம் வந்து எண்முகி சேர்மங்கள்லையும் தலசதுர வடிவங்கள்லையும் காமன் அப்படின்னு சொன்னேன். நான்முகி அணைவு சேர்மங்களில் வராது அப்படின்னு சொன்னேன். ஏன் நான்முகி அணைவுகளில் வடிவ மாற்றியம் வராது அப்படின்னா வடிவ மாற்றியத்துக்கு இன்னொரு பேர் சிஸ் டிரான்ஸ் மாற்றியம். சிஸ் டிரான்ஸ் மாற்றியம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். சிஸ் டிரான்ஸ் மாற்றியம்னா வெவ்வேறு இடங்களில் மூலக்கூறுகள் ஈனிகள் அமைஞ்சிருக்கணும். இந்த நான்முகி வடிவத்தை இங்கே பக்கத்தில் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான்முகி அணைவில் எல்லா மூலைகள்லையும் ஈனிகள் இருக்கும் பொழுது எல்லாமே சம தொலைவில் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா எல்லாமே சிஸ் இடங்களாக இருக்கிறதுனால டிரான்ஸ் மாற்றியம்னு ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா இதில் சிஸ் டிரான்ஸ் மாற்றியத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது வடிவ மாற்றியம் நான்முகி அமைப்பில் வராது. சிஸ் டிரான்ஸ் மாற்றியம் அப்படின்னா என்ன? இப்போ தலசதுர அணைவு சேர்மங்களில் ஒத்த தொகுதிகள் மைய உலோக அயனியை பொறுத்து ஒரே பக்கத்தில் அமைஞ்சிச்சுன்னா அதுக்கு சிஸ் மாற்றியம். கீழே பார்த்தீங்கன்னா PT NH3 twice Cl2 அது எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம். ரெண்டு NH3யும் ஒரே சைடாக இருக்குது. ரெண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு NH3யும் எதிரெதிர் திசையில் இருக்குது. அப்போது ஒத்த தொகுதிகள் ஒரே திசையில் இருந்தால் சிஸ் மாற்றியம்னு சொல்கிறோம். அதுவே மைய உலோக அயனியினுடைய அயனியை பொறுத்து ஒத்த தொகுதிகள் எதிரெதிர் திசையில் அமைஞ்சிருந்தது அப்படின்னா டிரான்ஸ் மாற்றியம்னு சொல்லலாம். இப்போது MXY2 N plus R minus அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு இருமுனை ஈனி இருக்குது அப்படின்னா அந்த இருமுனை ஈனியும் இரண்டு முனைகளும் வெவ்வேறு அணுக்களால் மைய உலோக அணுவோடு இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது வந்து சிஸ்ட்ரான்ஸ் மாற்றியத்தை காமிக்கும். அந்த இருமுனை ஈனி எத்திலீன் டயமின் மாதிரி இருக்குது அப்படின்னா ரெண்டுமே நைட்ரஜனால் இணையுது அப்படின்னா அதில் வந்து சீர்மைத்தன்மை வந்துடுறதுனால அது சிஸ்ட்ரான்ஸ் மாற்றியம் காமிக்காது. ஆனால் இருமுனை ஈனியாக இருந்து இரண்டு முனைகளும் வெவ்வேறு அணுக்களால் பிணைக்கப்படுது அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா சிஸ்ட்ரான்ஸ் மாற்றியம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா பிடி கிளைசின் ட்வைஸ் கொடுத்துருக்கோம். கிளைசினுடைய ஃபார்முலா NH2 CH2 COOH. இதில் ஆக்சிஜன் ஒரு முனையில் போய் பிளாட்டினத்தோட இணையுது, இன்னொரு பக்கம் நைட்ரஜன் எலக்ட்ரான்களை வழங்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நைட்ரஜனும் ஒரே திசையில் இருக்கும் பொழுது சிஸ் மாற்றியம்னு சொல்லலாம். அல்லது ரெண்டு கார்பாக்சிலேட் அயனிகளும் ஒரே திசையில் இருக்கும் பொழுது நம்ம சிஸ் மாற்றியம்னு சொல்கிறோம். அதுவே எதிர் திசையில் இருக்கும்போது அது என்னன்னு சொல்கிறோம்னா டிரான்ஸ் மாற்றியம்னு சொல்கிறோம். சப்போஸ் அந்த தளசதுர அமைப்பில் 4 ஈனிகள் இருக்கணும். அந்த 4 ஈனிகளும் வெவ்வேறாக இருந்தால் அதில் சிஸ்ட்ரான்ஸ் மாற்றியம் வருமா அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. என்ன செய்கிறோம் அப்படின்னா அதில் சிஸ்ட்ரான்ஸ் மாற்றியம்னு சொல்லாமல் 3 வடிவ மாற்றியங்கள் வரும்னு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா ஏதாவது ஒரு ஈனியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நான் இப்போ ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா அமோனியாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னரில் ஒவ்வொரு 3 வடிவங்கள்லையும் அமோனியான்ற இடம் மாறவே இல்லை. ஆனால் மற்ற 3 ஈனிகளும் பிரிடன், ஹைட்ராக்சிலமீன், நைட்ரோ இந்த மூணும் பார்த்தீங்கன்னா இடம் மாறி இருக்குது. அப்போ MABCD N plus R minus அப்படிங்கிற தளசதுர அணைவு சேர்மம் இருந்துச்சுன்னா அதில் நமக்கு 3 வகையான வடிவ மாற்றியங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் தளசதுர அமைப்பு அப்படின்னா 4 அணைவு எண் 4 இருக்கக்கூடிய சேர்மங்களில் எப்படி வந்து வடிவ மாற்றியம் இருந்ததுன்னு பார்த்தோம். இப்போ எண்முகி அமைப்பில் வடிவ மாற்றியம் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன். MA3B3 அந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். அதாவது CO NH3 thrice Cl3 இந்த மூலக்கூறு எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா இதில் 3 குளோரைடும் அட்ஜசண்ட்டாக இருக்குது. அப்படி இருந்தால் சிஸ்ஸு. அதில் ரெண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னா 1 2 2 குளோரைடு பக்கத்து பக்கத்தில் இருக்குது, ஒரு குளோரைடு வந்து ஆப்போசிட்டில் வந்துருச்சு. அந்த மாதிரி 1 6 பொசிஷனில் வந்துச்சுன்னா அதை டிரான்ஸ்மாற்றியம்னு சொல்லுவோம். அடுத்த எந்தெந்த இடங்கள் அப்படின்னு அடுத்தது பார்க்க போகிறோம். ஸோ எண்முகி வடிவம் அப்படிங்கிறது அதில் அணைவு எண் எத்தனை இருக்கும்னா 6. அணைவு எண் 6 இருக்கக்கூடிய சேர்மங்களும் வடிவ மாற்றியம் காண்பிக்கும்.
So far we have seen the geometrical isomerism in square planar complexes. Now we are passing on to geometrical isomerism in octahedral complexes. Octahedral complex na எத்தனை bond இருக்கும்? What is the coordination number? Yes, it is 6. Square planar na 4, octahedral na 6. So MA3B3 type of complexes shows cis trans isomerism. இதில் A-வும் B-யும் as usual it's monodentate ligand. Here I given you an example of CONH3 thrice Cl3. பார்த்தீங்கன்னா 3 Cl-உம் cis பொசிஷனில் இருக்குது. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா 2 Cl ஆப்போசிட்டில் இருக்குது. We call it as trans isomer. First காம்ப்ளெக்ஸுக்கும் second காம்ப்ளெக்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். So in first complex all the three chloride ions are adjacent to each other, and in trans isomer they are in 1 6 positions. 1 2 3 positionsல இருக்கும்போது we call it as cis isomer. If they are present in 1 and 6 position we call it as trans isomer. இந்த MA3B3 type எண்முகி அணைவு சேர்மங்களில் இன்னொரு வகையான வடிவ மாற்றியம் இருக்கும். அந்த வடிவ மாற்றியத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ஒருமுக மாற்றியம் அல்லது ஃபேஸ் ஐசோமர். இன்னொன்று நெடுவரை மாற்றியம் அல்லது மெரிடோனல் ஐசோமர் அப்படின்னு ரெண்டு இருக்கும். படம் அடுத்ததில் இருக்குது. அதில் என்ன அப்படின்னா மூன்று ஒரே மாதிரியான ஈனிகள் பார்த்திங்கன்னா எண்முகினுடைய ஒரு முக்கோண முகத்தினுடைய மூன்று மூலைகள் அமைஞ்சிருந்ததுன்னா அதுக்கு பேர் ஃபேஸ் ஐசோமர் அல்லது ஒருமுக மாற்றியம். அதுவே மூன்று ஒத்த ஈனிகளும் எண்முகினோட உச்சியிலிருந்து மற்றொரு உச்சிக்கு கற்பனையாக வரையக்கூடிய ஒரு அரைவட்ட நெடுவரையில் அமைஞ்சிருந்ததுன்னா அதுக்கு பேர் நெடுவரை மாற்றியம் அல்லது மெரிடோனல் ஐசோமர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்போ இந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா CO NH3 thrice NO2 thrice. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல படத்தில் பாருங்கள், NO3 NO2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூன்று கார்னர்ஸ், மூணு மூலைகளில் போய் உட்காந்துருக்கு. அந்த மூணு மூலைகளும் கனெக்ட் பண்ணால் நமக்கு என்ன வருதுன்னா ஒரு முக்கோணம் வருது, ஒரு முகம். எண்முகையினுடைய ஒரு முகத்தில் மூன்று ஈனிகளும் உட்காந்துருக்கு. அதே போல் அந்த மூணு அமோனியாவையும் கனெக்ட் பண்ணாலும் நம்ம என்ன வருதுன்னா இன்னொரு முகம் வருது. அந்த மாதிரி வரக்கூடியது ஒரு முக மாற்றியம். அதுவே ரெண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னா NO2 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 மூணு பார்த்தீங்கன்னா மெரிடோனல் அப்படின்னா ரெண்டு அபெக்ஸையும் கனெக்ட் பண்ணுது. ரெண்டு அபெக்ஸையும் கனெக்ட் பண்ணுதுன்னா அதனுடைய உச்சியிலேருந்து இன்னொரு உச்சிக்கு கோடு, ஒரு கற்பனையாக ஒரு கோடு போட்டு அந்த உச்சியும் உச்சியும் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு பேர் மெரிடோனல் அல்லது நெடுவரை மாற்றியம். ஈவன் அமோனியா பார்த்திங்கன்னா நடுவுலேருந்து ஒரு கோடு வரைஞ்சா அந்த மூணு அமோனியாவும் சேர்த்துனா நமக்கு ஒரு உச்சிகள் எல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு பேர் நெடுவரை மாற்றியம்.
நம்ம எப்படி தடசதுரத்தில் MABCDயில் 3 வகையான மாற்றியங்கள் வரும்னு சொன்னோமோ அதே போல் MABCDEF அப்படின்னு 6 ஈனிகளும் வெவ்வேறையாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 15 வகையான வடிவமைப்புகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஈனிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மாற்றியங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ஆனால் இந்த 15 வெவ்வேறு வடிவமைப்புகளையும் தனித்தனியாக உருவாக்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் பாசிபிள், அது வாய்ப்பு இருக்குது. புறவழி மாற்றியத்தினுடைய இன்னொரு வகை, ஒரு வகை வந்து வடிவ மாற்றியம், இன்னொரு வகை பார்த்திங்கன்னா ஒளிச்சுழற்சி மாற்றியம். ஒளிச்சுழற்சி மாற்றியம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன நிபந்தனை அப்படின்னா அந்த மூலக்கூறு கைரல் தன்மையோடு இருக்கணும், அப்படின்னா சீர்மையற்ற தன்மையோடு இருக்கணும். அதே போல் பொருள் மற்றும் அதனுடைய ஆடிபிம்பம் வந்து ஒன்றோட ஒன்று மேற்பொருந்தா தன்மையோடு இருக்கணும். அதுதான் அதனுடைய நிபந்தனை. இந்த ரெண்டு நிபந்தனை இருக்கக்கூடிய ஒரு சேர்மத்தை நம்ம தள முனைவுற்ற ஒளியினுடைய வழியில் வைக்கும் பொழுது, தள முனைவுற்ற ஒளினா என்ன? யூஸ்வலாக நம்ம ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்திங்கன்னா ஒளியானது எல்லா திசையிலையும் சிதறடிக்கக்கூடியது. அந்த ஒளியை ஒரு நிக்கல் படிகத்தின் வழியாக செலுத்தணும் அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒன்று அது வலப்புறமாக திரும்பும் அல்லது இடப்புறமாக திரும்பும். ஒரே ஒரு திசையில் மட்டும் ஒளிரக்கூடிய ஒளியாக மாறிடும். அந்த ஒளிக்கு பேர் தளமுனைவுற்ற ஒளி. இப்போ இந்த தளமுனைவுற்ற ஒளியினுடைய திசையில் நம்ம வந்து இந்த எந்த சேர்மத்துக்கு ஒளிச்சுழற்சி பண்பு இருக்குது நினைக்கிறோமோ அந்த சேர்மத்தை வச்சா அந்த சேர்மம் என்ன செய்யும்னா, ஒன்று அந்த ஒளியை வலப்புறமாக திருப்போம், அல்லது கடிகாரம் உள் செல்லும் திசையில் திருப்போம், அல்லது கடிகாரம் உள் செல்லும் திசைக்கு எதிர் திசையில் திருப்போம். அந்த மாதிரி வலப்புறமாக திருப்புச்சுன்னா டி மாற்றியம்னு சொல்லுவோம். இடப்புறமாக திருப்புச்சுன்னா அதுக்கு பேர் இடஞ்சுழி அல்லது எல் ஐ மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா COEN thrice 3+ அதனுடைய ஒளிச்சுழற்சி மாற்றியம் காமிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா டி மாற்றியம் அப்படிங்கிறதும் எல் மாற்றியம் அப்படிங்கிறதும் காமிச்சிருக்கோம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று மேற்பொருந்தா தன்மை. இப்போ எடுத்து இது ரெண்டும் பொருள் ஆடி பிம்பம்னு வச்சுக்கலாம். இந்த எல் மாற்றியத்தை எடுத்து இந்த டி மாற்றியத்தை வச்சா பார்த்தீங்கன்னா இஎன் ஒரு பக்கம் இடது பக்கம் வருது, அந்த பக்கம் வலது பக்கம் வர்றதுனால என்ன ஆகும்னா ரெண்டும் ஒன்றோடு ஒன்று ஆக்சுவலாக மேற்பொருந்தா தன்மையோடு இருக்கிறதுனால இதுக்கு ஒளிச்சுழற்றும் பண்பு இருக்குது. எப்போ போல் நீங்கள் எல்லோரும் ஆவலாக இருக்கக்கூடிய இந்த அலகு தேர்வு, இது மூணாவது அலகு தேர்வு, 25 மார்க்குக்கு கொடுத்துருக்கக்கூடிய சேர்மத்திற்கான ஒளிச்சுழற்சி மாற்றியத்தை வரையணும். நமக்கு தெரியும் எப்படி வரையணும்னு சொல்லிட்டு. இங்கே அணைவு எண் எத்தனைன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒளிச்சுழற்சி மாற்றியம்னாவே என்ன அர்த்தம்னா பொருள் ஆடி பிம்பம் ரெண்டையும் வரைஞ்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்து MA2 B2 C2 வகை அணைவு சேர்மத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நீங்களே A2 ஏக்கு பதிலாக ஒரு முனை ஈனி, பிக்கு பதிலாக ஒரு முனை ஈனி, சிக்கு பதிலாக ஒரு முனை ஈனியை போட்டு அதுக்கு சாத்தியமான அனைத்து மாற்றியங்களையும் எழுதிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா SO4 வெளியில் இருக்குது, இன்னொன்றில் Cl வெளியில் இருக்குது. அப்படின்னாவே வெவ்வேறு அயனிகள் வெளியில் இருந்தாவே அந்த மாற்றியம் என்னவாக இருக்கும்னா அயனியாதல் மாற்றியம். அப்போது சல்ஃபேட்டுக்கும் குளோரைடுக்கும் என்னென்ன ஆய்வு செய்யலாம் அப்படின்னா, சல்ஃபேட் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? பேரியம் சல்ஃபேட் வீழ்படிவாகிறதுக்காக பேரியம் குளோரைடு போடலாம். குளோரைடு வெளியில் இருந்தால் என்ன பண்ணலாம்? சில்வர் நைட்ரேட் போடலாம். ஸோ அதுதான் அதனுடைய சோதனை. இணைப்பு மாற்றியம் அப்படின்னா என்ன, அதை பார்த்துடலாம். வடிவ மாற்றியங்கள் அப்படின்னா என்ன, நம்ம அதையும் சொல்லியிருக்கோம். நான்முகி அணைவுகள் வடிவ மாற்றியங்களை பெற்றிருப்பதில்லை. ஏன்னா எல்லாமே சிஸ் இடங்களாக இருக்கிறதுனால ஒன்றுக்கு ஒன்று சம தொலைவில் இருக்கிறதுனால அது பண்ண முடியாது. அப்புறம் ஒளிச்சுழற்று மாற்றியங்கள் பற்றி விளக்கம் சொல்லணும். நீரேற்று மற்றும் அணைவு மாற்றியங்கள்லாம் என்ன, அதுக்கு எடுத்துக்காட்டு தரணும். இது எல்லாமே எளிய கேள்வி தான், எல்லாரும் மறக்காமல் எழுதிருங்க. Here is the unit test for around 25 marks. Please all of you try to do it, and if there is any queries you can post in the comment box so that I can answer it. Thank you. கண்டிப்பாக எல்லாருக்கும் பாடம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து பாகம் 4ல் இணைதிறன் பிணைப்பு கொள்கை வரும். அடுத்து பாகம் 5, பாகம் 6, பாகம் 7ன்னு சொல்லிட்டு இந்த அணைவு சேர்மங்களுக்கு அணைவு வேதியியலை 7 பாகமாக இருக்கும். அதனால் எல்லாருக்குமே அந்த லிங்க் வேணும் அப்படின்னா உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்காக நிச்சயமாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thank you.